ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எடிஷனில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு மின்சார வாரியம் ஹெட் ஆஃபீஸ்லேருந்து ஒரு 18 தொழிற்சங்கங்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த அழைப்பு எதுக்கானது, யாருக்கானது அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு யூனியன் எடுத்துக்கிட்டால் அதுக்கு 3 பேர் வரலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு டேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 யூனியன் கூப்பிட்டு பேசுகிறாங்க. அதாவது ஒரு வாரத்தோட சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும்தான் இந்த மீட்டிங் நடக்குது. இப்போ பார்த்திங்கன்னா பிப்ரவரி 1ஆம் தேதி சனிக்கிழமை வருது. அதில் பார்த்திங்கன்னா ஒரு சங்கத்துக்கு அரை மணி நேரம் டைம் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 6 சங்கத்துக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அடுத்த சனிக்கிழமை 15ஆம் தேதி சனிக்கிழமை தான் வருது. அதே மாதிரி 6 சங்கங்கள் அழைச்சிருக்காங்க. ஒரு சங்கத்துக்கு ஹாஃப் அன் ஹவர் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மார்ச் வரைக்கும், மார்ச் 1 ஸ்டார்ட் ஆகுது. அதுவும் சனிக்கிழமை வருது. அதில் 6 சங்கங்கள், மூவாயிரம் 18 சங்கங்கள் அழைச்சிருக்காங்க. நம்ம முன்னாடி பார்த்தீங்களா ஒரு லெட்டர் பேடு, அந்த ரிலேட்டடான நியூஸ் கிளிப் தான் இது. இது என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் 60,000க்கும் மேற்பட்ட வேக்கன்ட் இருக்குது. அதெல்லாம் ஃபில் பண்ண சொல்லி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுதுன்றாங்க. விடுபட்ட gangman இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள எடுக்க சொல்லி வலியுறுத்துவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சம்பள உயர்வு, ஊதிய உயர்வை பற்றி கண்டிப்பாக பேசுவாங்க. கண்டிப்பாக கேங்மேனுங்களை களப்பணியில் மாற்ற சொல்லி எல்லா சங்கங்களும் கோரிக்கை வைக்க மாட்டாங்க. குறிப்பிட்ட சில சங்கங்கள் இதை பற்றி கண்டிப்பாக பேசுவாங்க. ஏன் எல்லா சங்கங்களும் கோரிக்கை வைக்க மாட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சில இதில் அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டடாக வரக்கூடிய சங்கங்கள் எல்லாமே அவங்களுக்கு ஃபேவராக இருக்கிற கோரிக்கை தான் வைப்பாங்க. நமக்கு ஃபேவரான கோரிக்கை வைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றலைன்னா அடுத்து வந்தீங்கன்னா 7, 8ஆம் தேதி வந்து போராட்டம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சில சங்கங்கள் சொல்லியிருக்காங்க. இந்த கோரிக்கையெல்லாம் அவங்க கோரிக்கையெல்லாம் பேசுகிறதுக்கு தான் அவங்க வர சொல்லியிருக்காங்க. டேட் பார்த்திங்கன்னா 1, 15, அடுத்து மார்ச் 1, அப்படி 3 டேட்டில் வர சொல்லியிருக்காங்க. மொத்தம் 18 சங்கங்கள் வந்துடுறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த சங்கங்களை கூப்பிட்டு பேசுகிறது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க போராட்டம் பண்ணிடுவாங்க அப்படின்றதுக்காகலாம் நாங்கள் கூப்பிட்டு பேசலை. ஜென்ரலாகவே எல்லா தொழிற்சங்கங்களையும் கூப்பிட்டு அவங்களோட ஒப்பீனியன் கேட்குறதுக்காக தான் கூப்பிட்ருக்கோம் அப்படின்ற மாதிரி அதிகாரி ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. ஒரு சங்கத்துக்கு 3 பேர் வரலாம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க இதுலேயும். இப்போ பார்த்தீங்கன்னா 1/2/25 நடக்க போகிற மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 சங்கங்கள் கலந்துக்கிறாங்களே. இதில் வந்து எல்லா யூனியனும் நம்மளை பற்றி பேசுவாங்களான்னு கேட்டால் கொஞ்சம் டவுட்டு தான். Tamil Nadu electricity board accounts and executive staff union அப்படின்னு ஒரு சங்கம் இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா ரெவன்யூ சைடு, அக்கௌண்ட் சைடு அந்த மாதிரி வரக்கூடிய யூனியன். மோஸ்ட்லி அதில் வந்து அவங்களுக்கு ஃபேவராக என்ன, அவங்களுக்கு அவங்களோட தேவைகள் என்னவோ அந்த இதை தான் கோரிக்கையில் வைப்பாங்க. இதில் நம்மளை பற்றி பேசுறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த COTE இதெல்லாம் நம்மளை பற்றி பேசுறதுக்கு வாய்ப்பு நிறையாவே இருக்குது. அந்த ஒரு ஃபெடரேஷன், ஒர்க்கர் ஃபெடரேஷன் இது மாதிரி சங்கங்கள் தான் நம்மளை பற்றி பேசுவாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா இன்ஜினியர் அசோசியேஷன், இன்ஜினியர் சங்கம் இவங்கெல்லாம் நம்மளை பற்றி பேசுவாங்களான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா அவங்களுக்கு நிறைய கோரிக்கைகள் இருக்கும், அதை தான் அவங்க முன் வைப்பாங்க. ஆனால் தொழிலாளர் பொறியியல் ஐக்கிய சங்கம் பார்த்திங்கன்னா நம்மளை பற்றி பேசுகிறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்குது. கடைசியாக பார்த்தீங்கன்னா 1-3 அதில் வந்து பார்த்திங்கன்னா பாரதியார் எலக்ட்ரிசிட்டி எம்ப்ளாய் ஃபெடரேஷன்லாம் நம்மளை பற்றி பேசுகிறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்குது. எம்ப்ளாயிஸ் ஃபெடரேஷன், தொழிலாளர் சங்கம் இந்த மாதிரிலாம் நம்மளை பற்றி பேசுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த தடவை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இந்த மீட்டிங்கில் கண்டிப்பாக சம்பள உயர்வு கண்டிப்பாக கிடைக்குன்றது மாற்றமே கிடையாது. விடுபட்ட gangman எடுத்து ரொம்ப சந்தோஷம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கேங்மேனுக்கு ப்ரொமோஷன் பற்றி ஏதாச்சும் பேசினாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அடுத்த மார்ச்சில் வந்து புதுசாக போஸ்டிங் கால்ஃபர் பண்ண போகிறாங்க. அதை பற்றியும் இதில் பேச போகிறாங்க. எங்கெங்கே எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது, எந்த மாதிரி வேக்கண்ட்டில் அதிகமாக ஆள் தேவைப்படுது, ஃபீல்டு ஒர்க் பார்க்குறதுக்கு தான் ஆள் அதிகமாக தேவைப்படுறாங்கன்ற எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரி இடங்களை ஃபில் பண்ணுறதுக்கு அதை பற்றியும் இது தொழிற்சங்கங்கள் பேசுவாங்கன்னு எதிர்பார்க்குறேன். மோஸ்ட்லி ஐடி படித்த நண்பர்கள் எல்லாருமே வந்து அடுத்த எக்ஸாம் வரப்போது தயாராகிக்குங்க. கண்டிப்பாக அடுத்த ஃபீல்டு டெஸ்ட்னு வரப்போகுதுன்றது மாற்றமே கிடையாது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.